பயில்வான் பொண்ணோட கதை தெரியுமா? யோகியம் மாதிரி பேசுறான் அப்படின்னு பயில்வான் ரங்கநாதனை விளாசுன நடிகை. பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடிகை ரிஹானா பேகம் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டதா ராஜ்கண்ணன் அப்படிங்கிறவரு பூந்தமல்லி காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட இருபது லட்சத்தை ஏமாத்திட்டதாவும் புகார் கொடுத்த அவரு அந்த புகாரை ரெண்டு நாள்லயே வாபஸ் வாங்கிக்கிட்டாரு. இத பத்தி நடிகை ரிஹானா பேகம் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல நான் தொழிலதிபர் ராஜ்கண்ணனை ஃபர்ஸ்ட் டைம் சந்திச்சது என்னோட ஃப்ரெண்டு மூலமா தான். என்னுடைய ஃப்ரெண்டு கூட தான் அவரு உறவுல இருந்தாரு. ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தப்போ அவங்களோட சண்டைய சமாதானம் பண்றதுக்கு தான் நான் ராஜ்கண்ணன் கிட்ட பேசினேன். அப்போ தொழிலதிபரோட வளர்ப்பு மகள் தியா அப்படிங்கிற பொண்ணு என்னோட போன் நம்பரை வாங்கி தொழிலதிபர் கிட்ட கொடுத்தாங்க. அப்ப அவரு என்ஜிஓ தொழில் தொடங்க இருக்கிறதாவும் அதுல பெண்கள் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் அவன் சரியான மோசடி ஆசாமி, அவனுக்கு எந்த வேலையும் இல்ல, பொண்ணுங்களை ஏமாத்தி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை மோசடி பண்றதுதான் அவனோட வேலையே, இதை தெரிஞ்சுக்கிட்டேன். அவன்கிட்ட என்னோட பணம் மாட்டிக்கிட்டதால அவன்கிட்ட நடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை வாங்கினேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டதா வந்த போட்டோ என்னை ஏமாத்தி எடுத்த போட்டோ. இத பத்தி பல பேட்டியில நான் சொல்லிட்டேன். இப்படி என்னை பத்தி எதுவுமே தெரியாத பயில்வான் ரங்கநாதன் வாய்க்கு வந்ததை பேசிட்டு வராரு. யோகியன் மாதிரி பேசக்கூடிய பயில்வான் ரங்கநாதன் சினிமா உலகத்துக்கு வரும்போது மாமா வேலை பார்த்துதான் பொண்ணுங்களை வச்சு பிசினஸ் பண்ணி தான் பல படங்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு வந்துச்சு. இது சினிமா உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு தெரியும். அதையெல்லாம் பண்ணிட்டு வயசான காலத்துல யோகியம் மாதிரி பேசலாமா? அவரோட பொண்ணு ஒரு லெஸ்பியன், ஒரு பொண்ணு கூட அவரோட பொண்ணு குடும்பம் நடத்திட்டு இருக்கா. அந்த நடிகை அப்படி, இந்த நடிகை இப்படி அப்படின்னு அடுத்தவங்களோட கதையை பேசக்கூடிய பயில்வான் ரங்கநாதன் அவரோட பொண்ணு ஒரு லெஸ்பியன் அப்படின்னு மீடியா முன்னாடி வந்து உட்கார்ந்து பேச வேண்டியதானே? தன் வீட்டு கௌரவம் மரியாதை போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய பயில்வான் ரங்கநாதன் மத்தவங்களோட குடும்ப கதைய பொது வெளியில எப்படி பேசலாம்? நடிகை அப்படின்னா இப்படிதான் இருப்பாங்க, அது எழுதப்படாத சட்டம் அப்படின்னு பேசுறாரு. நடிகை அப்படின்னா படுத்துதான் சம்பாதிப்பாங்களா? அப்படி இருக்கும்போது எதுக்காக அவரு சினிமாவுக்கு வந்தாரு? அவரு மாமா வேலை பார்த்துதானே சினிமாவுல அவர் வாய்ப்பையே வாங்கினாரு. நடிகை ரேகா நாயர் பீச்ல பயில்வான் ரங்கநாதனை வச்சு செஞ்சாங்க. அதே மாதிரி என்னைக்காவது என்ன மாதிரியானவங்க கையில அவர் மாட்டணும், அவரை வச்சு செஞ்சிருவாங்க அப்படின்னு நடிகை ரிஹானா பேகம் அந்த பேட்டியில பேசியிருக்காங்க.